உலகில் ஒரே ஒருவருக்கு மட்டும் இருக்கக்கூடிய ரத்த வகை, அதாவது பாத்தீங்கன்னா நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல எட்நூறு கோடிக்கும் மேல மக்கள் இருக்காங்க. இந்த எட்நூறு கோடியில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையில ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் ஒரே ஒரு ரத்தம் மட்டும் இருக்கு. ஒரே ஒரு வகை ரத்தம் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதை பத்தின தகவல் தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறது முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் என்ன பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் தெரிஞ்சுக்கணும். வாங்கி இப்ப வீடியோக்குள்ள போலாம். இந்த உலகில் ஒரே ஒரு ரத்தத்தை ரத்த வகையை வச்சிருக்கக்கூடிய அந்த தனி நபர் யாரு, எப்படி அவங்களுக்கு அந்த ரத்த வகை வந்துச்சு அப்படின்ற முழு தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்நூறு கோடிக்கும் மேல மக்கள் தொகை வந்து இருந்துட்டு இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு வகை ரத்த வகைகள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொருவருக்கும் இருக்கு. அதாவது உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் சேர்த்து நாற்பத்தி ஏழு வகை பிளட் குரூப் வந்து இருக்கு. ஸோ அந்த நாற்பத்தி எட்டாவதா ஒரு பிளட் குரூப் வந்து வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு தனிப்பட்ட ஒரு பெண்ணுக்கு ஒரு குறிப்பிட்ட ரத்த வகை வந்து வேறுபடுது. அதாவது நாற்பத்தி ஏழு வகை ரத்த ரத்தத்தோடவும் அந்த ரத்தம் சேரல, தனியா இருக்கு. ஒன்னே யாரா என்ன என்ன பண்றது ஏது பண்றது யாருக்குமே ஒன்றும் புரியல, இது எப்படி நடந்ததுன்னு சொல்லிட்டு அதோட எல்லா மாதிரிகளையும் எடுத்து ஆய்வகங்களை கொடுத்து ஆராய்ச்சி பண்றாங்க. அப்படி பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த ரத்தம் முற்றிலும் இந்த நாற்பத்தி ஏழுலும் இருந்து தனித்துவமாக இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு லேடிக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரத்த வகை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ரத்த வகையை பாத்தீங்கன்னா குவாடா நெகட்டிவ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இஎம்டி நெகட்டிவ் என பெயரிடப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுல பிரான்ஸ்ல பாரிஸ்ல உள்ள ஐம்பத்தி நாலு வயசு பெண் ஒருவருக்கு அறுவை சிகிச்சை செய்வதற்காக ரத்த பரிசோதனை வந்து செஞ்சிருக்காங்க. அப்படி ரத்த பரிசோதனை செய்யும் போது அவங்க ரத்தம் முற்றிலும் வேறுபட்டது. ஸோ உடனே வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட பேரண்ட்ஸை கூப்பிட்டு, அதாவது அவங்க அப்பாவையும் அவங்க அம்மாவையும் கூப்பிட்டு அவங்களோட சாம்பிள்ஸ் பிளட் சாம்பிள்ஸ் எடுக்கிறாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரோட ரத்த வகையோட இவங்களோட ரத்த வகை இல்லை அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. பொதுவா பாத்தீங்கன்னா எல்லாரோட ரத்த அணுக்கள் வந்து பாத்தீங்கன்னா இஎம்எம் ஆன்டிஜென் வந்து பாத்தீங்கன்னா ரத்தத்துல வந்து இல்லாததான் அரிதா ஒண்ணு வந்து பார்க்கப்படுது. அதாவது பாத்தீங்கன்னா இந்த பெண்ணோட ரத்தத்துல அந்த இஎம்எம் ஆன்டிஜென் சொல்றாங்க, அந்த அது வந்து பாத்தீங்கன்னா குறைவா இருக்கு அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இறுதியா வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் வந்து இது கொடுக்கக்கூடிய விளக்கம் என்ன கேட்டா, இந்த ரத்த வகை வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண்ணின், அதாவது அந்த பெண்ணோட பெற்றோரோட மாற்றம் அடைந்த மரபணுவை பெற்றிருக்கிறாங்க. அதனாலதான் இந்த பெண்ணுக்கு வந்து அந்த தாய்க்கும் தந்தைக்கும் இருக்கக்கூடிய பிளட் இல்லாம தனித்துவமான ஒரு பிளட் வந்து வந்திருக்குன்னு சொல்றாங்க. இது பல்வேறு கட்ட ஆய்வுகளுக்கு பிறகு இந்த ரத்தத்தை வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாவது வகையாக இந்த ரத்தத்தை வந்து கொடுத்திருக்காங்க. அதாவது நாற்பத்தி ஏழு பிளட் இருக்க வகையை சொன்னோம் இல்லைங்களா, இப்போ நாற்பத்தி எட்டு வகை பிளட் வந்து இந்த உலகத்துல இருக்கு. அதாவது எட்நூறு கோடி பேர்ல. ஆனாலும் இந்த எட்நூறு கோடி பேர்ல விசேஷித்த ஒரு ஆள்னு பாத்தீங்கன்னா நாம சொல்ற இந்த பிரான்ஸ் இருக்கக்கூடிய அந்த பெண்மணி தான். அவங்களுக்கு தான் இந்த அரிய வகை ரத்தம் இருக்கு. சோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்த உலகத்திலே அரிய வகை ரத்தம் இருக்கக்கூடிய பெண்ணை பத்தின தகவல் தெரிஞ்சிருப்பீங்க. அவங்க எந்த நாட்டுல இந்த தகவல் தெரிஞ்சிருப்பீங்க. அந்த ரத்த வகை குவாடா நெகட்டிவ் அப்படின்ற விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. சோ கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பெரிய ஜெனரல் நாலேஜ்ல கண்டிப்பா இது கேட்கப்படும். இது வரைக்கும் எல்லாரும் வந்து நாற்பத்தி ஏழு வகை தான் வச்சிருப்பீங்க. ஆனா நாற்பத்தி எட்டாவது வகை ரத்த குரூப் வந்துடுச்சு அப்படின்ற விஷயம் கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பட்டன் பிரஸ் பண்ணி விட்டுருங்க. அதே போல இது ஒரு பிரச்சனை பப்ளிக் தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா படிக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த விஷயம் வந்து கண்டிப்பா தெரிய வரணும். அதுக்காக தான் ஷேர் பண்ண சொல்றோம். ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனல் பாருங்க, சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பட முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கறி மீண்டும் ஒரு நல்ல பதிவோட நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.